ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வந்திருக்கின்றது. நான் ஒரு பரீட்சை வைத்தேன், அதில் நீ ஜெயித்து விட்டாய் பிள்ளையே. வெயில் அடிக்கிறது என்று நிழலுக்காக மரத்தடியில் ஒதுங்கினால் மரம் முறிந்து மேலே விழுவது போல எல்லா இடங்களிலும் துர அதிர்ஷ்டம் உன்னை துரத்துகின்றது. நமது தேவைகளும் ஆசைகளும் நம்மை இப்படிப்பட்ட நிலைக்கு இழுத்து சென்று விட்டன. இதனால் நாம் சிக்கலில் சிக்கிக் கொண்டோம். ஆகவே விதியை நொந்து கொள்வேன் என்று மதி சரியாக இருந்து இருந்தால் இந்த கதிக்கு ஆளாயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை பிள்ளையே. உனக்கு இளைப்பு ஆறுதல் என்பது இல்லை. எந்த பக்கத்தில் இருந்து எப்போதும் திகில் தரும் நிகழ்வுகளும் செய்திகளும் வருமோ என்கின்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கின்றது. உறவினர்களோ வாழ்க்கையில் பொறுப்பு அற்றவர்களாக நடந்து கொண்டு இதோ உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்கள். உன் கண்ணீரின் வலிமை அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. இதோ நான் சீரழிந்து நிற்கும் உன் வாழ்க்கையை மாற்ற உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதனால் வாழ்க்கையில் உனக்கு ஒரு பரீட்சை நான் வைத்தேன். அனைத்திலும் பொறுமையாக இருந்து முருகனப்பா சொல்வது தான் சரி என்று என்னையே நீ சரணடைந்து விட்டாய். இனி கவலை வேண்டாம். வெகு காலமாகவே நான் உன் பக்தியை கண்டு வியந்து மெச்சி வருகின்றேன். நான் அன்பும் கருணையும் இரக்கமும் உருக்கமும் உள்ளவன் என்று உன்னால் கொண்டாடப்படுவேன். கவலைகள் யாரையும் கண்டுகொள்வதில்லை. நாம் தான் கவலைகளை கட்டிக்கொண்டு வாழ்கின்றோம். உன் கவலைகளை என்னிடம் விட்டுவிடு தங்கமே, நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் அனைத்துமே விரைவில் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன் என்று பார்க்காமலே முடிந்து விட்டதாக நினைக்காதே. வாழ்ந்து பார், வாழ்க்கை உன் வசப்படும். நான் உன்னோடு இருக்கின்றேன். துன்பங்கள் துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்து செல்வேன். எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாதே, உன் கூடவே நான் துணையாய் நிற்கின்றேன். என்னை ஒரு முறை கூப்பிடு, உனக்கான தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கின்றேன். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உனக்கு வழித்துணையாக நான் இருப்பேன். ஓம் முருகா.